ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, சொல்கிறேன். நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அண்ணாமலையார் கோவில் வந்து கிரிவலம் சுற்றுறது வந்து உலக அளவில் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து சிறப்பாக வந்து சாமி தரிசனம் செஞ்சாங்க, கிரிவலமும் பண்ணாங்க. ஓகே, எல்லாம் நல்லது, நல்ல விஷயந்தான். என்ன எதுக்காக பண்ணுறாங்கன்னா, அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு பக்தர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோரிக்கை இருக்கும். நான் இப்படிலாம் இருக்கணும், இப்படி வந்துட்டு சாமிக்கிட்ட ஏதோ ஒரு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஸோ நம்ம கிரிவல பாதை பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்ரு, 14 கிலோமீட்டர் வந்து முழுமையாக சுற்று வந்த பின்னாடி தான் கிரிவலம் வந்து முழுமையடைந்தது அப்படின்ட்டு அர்த்தம். அந்த காலத்துலேருந்து அதை நம்ம அப்படி பயன்படுத்திட்டு வரோம். ஸோ நேற்றைய தினத்தில் என்ன அப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கூட்டம். நானும் என் ஃபேமிலியோடு போயின்னு இருந்தேன். ரொம்ப கூட்டம், சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டம். வழி நெடுக்கிலும் பார்த்திங்கன்னா அன்னதானம் தான். அப்புறம் டீ, காஃபி, பால், என்ன எல்லாமும் அவங்களுடைய பக்தர்கள் வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நானும் ஒரு சில வீடியோலாம் எடுத்தேன், ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். ரொம்பவும் அருமையாக இருந்துச்சு. சரி, கிரிவலத்தை வந்து முடிச்சுட்டு அப்படியே வர வழியில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து போகணும். போகிறதுக்காக பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டருக்கு வெளியே தான் பஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டுருந்தாங்க. அந்த 2 கிலோமீட்டருக்கு வெளியே பார்த்திங்கன்னா எல்லா பஸ்ஸும் தனியார் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் எல்லா பஸ்ஸுமே இருந்துச்சு. பட் நம்ம வந்து அதாவது இங்கே ஒரு சிட்டி இருக்கும். சிட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வில்லேஜ் இருக்கும். வில்லேஜ் மீன் ஐ மீன் ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டருக்குள்ளே ஏதாவது ஒரு ஊருன்னு வச்சுங்களேன், ஊர் இருக்குது. சப்போஸ் இப்போ எப்படி சொல்கிறது, இப்போ வந்து Tiruvannamalai to Bengaluru, Tiruvannamalai to Salem, Tiruvannamalai to Namakkal அப்படின்னு வச்சுக்கலாங்களா, திருவண்ணாமலை டு திருப்பத்தூர், ஓகே எப்படி வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது நிறைய வந்து பேருந்தெல்லாம் விட்டுருந்தாங்க. பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, வாழ்த்துக்கள். பேருந்து விட்டாங்க, ரைட். பஸ்ஸில் வந்து எல்லோரும் கிரிவலத்தை முடிச்சுட்டு வந்து கை கால் வலியோடு இப்போ வந்து உட்காந்துட்ருக்காங்க. சரி, நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்றதுக்காக பஸ்ஸில் ஏறி உட்காரதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. பஸ்ஸில் ஏற போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பயணி வந்து ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போகிறாரு. நான் வந்து கீழே நின்று பார்த்துட்ருக்கேன். அந்த ஃபேமிலி வந்து போய் ஏறிட்டு நான் வந்து அதாவது இடைப்பட்ட தூரம் ஏதோ ஒரு ஊர்னு வச்சிங்களேன், நான் வந்து இங்கே இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுன்றாரு. நான் பார்த்தது வந்து தனியார் பேருந்து, மேக்ஸிமம் கவர்மெண்ட் பஸ்ஸில் அப்படி தான் நடந்துச்சு. தனியார் பஸ்ஸில் அப்படி இருக்கும்போது இவர் போய் ஏறினார். நீங்கள் இறங்க, நீங்கள் வந்து பெங்களூர் அந்த டிக்கெட்டு மட்டும் தான் ஏறணும், மற்ற யாரும் ஏறக்கூடாது அப்படின்ட்டு கீழே இறக்கி விட்டாங்க. அவர் சரி கூட வந்து அவங்க ஒய்ஃபு அவங்க பொண்ணுங்களாம் இருந்துச்சு. சரி பொண்ணுங்களாம் இருக்காங்களே, இது வந்து டைம் வந்து அன்டைம் ஆச்சு. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மணி இருக்கும். <clears throat> 2 மணி இருக்கும். அந்த டைமுக்கு என்னாச்சு, இது மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார். அவன் நீ யாரை கொண்டு வந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் நடத்துனர் நண்பர்களே, தயவு செஞ்சு இந்த மாதிரி தப்பு யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா காசுன்றது வந்து இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு வந்து இன்னொருத்தங்க கையில் இருக்கும். ஸோ மனிதனை மனிதனாக பாருங்கள். அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிற கோரிக்கை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமது தமிழக அரசும் அடுத்தது மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாநகர போக்குவரத்து, மாவட்ட போக்குவரத்து மற்றும் ஊரக பேரூராட்சி நகர போக்குவரத்து கழகம் அனைத்து சேர்ந்து தயவு செஞ்சு உங்களுக்கு நான் வந்து இந்த வேண்டுகோளை கேட்டுக்கிறேன். தயவுசெஞ்சு இந்த மாதிரி தப்பு வந்து அனுமதிக்காதீங்க. ஏன்னா மக்கள் வந்து அரசு மேலே பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஸோ தனியார் பேருந்தாகட்டும் இல்லை அரசு பேருந்தாகட்டும் எல்லாரையும் ஒரே மாதிரியே பாருங்கள். எல்லோரும் டிக்கெட் எடுத்து தான் வந்து பேருந்தில் வந்து பயணிக்கிறாங்க. ஸோ அதிக காசு கொடுக்குற டிக்கெட்டு வாங்குறவனுக்கு ஒரு மாதிரியும், கம்மி டிக்கெட் வாங்குறவனுக்கு ஒரு மாதிரியும் எப்பவும் நடத்தாதீங்க.